ஏறினதெல்லாம் சரி அக்கா, இறங்க இந்த முக்கு முக்குறீங்களே.
ஐயோ இறங்கத்தான் தம்பி முடியாத ஒரு ஐயா அம்மா. கடவுளே முருகா, என்னை காப்பாத்துறா முருகா, ஆறுபடை முருகா.
கடல்ல தாங்க காப்பாத்த முடியல.
முருங்கைக்காயில முட்டை பொரியல் செய்ய போகிறோம்.
முருங்கைக்காயை சுட்டு அதில் இருக்கிற சதையை எடுத்து முட்டையோட சேர்த்து பொரியல் செய்ய போறோம்.
பட்டையை கிளப்புறோம் நாங்க.
பார்த்து ரசிங்க ஹாப்பியா நீங்க.
பாத்தீங்களா அண்ணனோட டிகினிக்க பாருங்க.
ரெண்டு
ஏன் அப்படி இப்படி தான் போடணும்.
மூணு.
பெருசு பெருசா உள்ளதை பண்ணுங்களாம்.
ரொம்ப கஷ்டப்பட்டு முருங்கைக்காய் பறிச்சாங்க. அதனால இந்த முருங்கைக்காய் மாலையே இப்ப அந்த அக்காவுக்கு தான் போட்டு விடுறேன்.
ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றி.
வீட்டுல போய் மாட்டி வச்சுக்கோங்க.
ஆ ஆ ஆ
அக்கா முருங்கைக்காய் பறிச்சதெல்லாம் போதும். அங்க பாருங்க மாங்காய் காய்ச்சி கிடக்கு.
ஆமாடி, காசா லட்டு மாதிரி இருக்குடி.
ஆமா வாங்க போய்.
ஏகப்பட்ட காய் இருக்கு. ஏறி பறிப்போமா பறிச்சிருவோமா?
ஆ இல்லை ஏரியா பறிச்சிருவோம் வாங்க.
இப்ப ஏறி
இந்த பாரு,
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இதுல எல்லாம் முடியாட்டி என்ன ஒண்ணு.
ஓ சிங்கம் ஒன்று புறப்பட்டது.
அக்கா விழுந்துடாதீங்க.
ஓ கவனம்.
மெதுவா
ஏங்கா
சூப்பர்ப்பா, கையில பறிச்சிருவேன். நான் கீழே போட்டா புடிச்சிருவீங்களா?
புடிச்சிருவான் புடிச்சிருவான் போடுங்க.
ஏங்கா நீங்களே
பறிச்சு அங்கே போட.
ஏ பழத்தை கீழே போட்டுறாதடி, போடவா? ஆ
ஏ பிடிச்சிட்டேன் ரெண்டாவது.
கொஞ்சம் தள்ளுங்கக்கா.
இது பண்ணிக்கிட்டு பெரட்டி இங்கிட்டு காமிக்கிறது.
சூப்பர் பழம், ஃப்ரூட்டு பழம், ஸ்டார் ஃப்ரூட்டு, அருமையான பழம், நல்ல உடம்புக்கு சத்து, ரொம்ப பிரமாதம். நல்லா நெருப்பெல்லாம் நல்லா வந்திருக்கு. இதை வச்சு இப்போ சுடுறோம். எடுத்து கேப்ப எங்கே இருக்கா இங்கே எடுத்து போடுங்க. அப்படி
வச்சவனே சூடு ஏறுறத பாருங்க.
இப்படி போட்டாதான் நல்லா ஏறும்.
அப்பா சரியான சூடு.
அந்த திருப்புறது இருந்தா வாங்கி தரவா?
வேற இந்த அங்கிட்டு தூக்கி போட்டுட்டு அங்கிட்டு இருக்கிறத இங்கிட்டு எடுத்து போட்டுருவோம். இந்த முருங்கைக்காயை இட்லி சட்டியில வச்சு அவிச்சு விட்டு நம்ம வந்து செய்யலாம். ஆனா நாங்க வந்து நல்ல சத்து ஃபுல்லா கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தந்தூரி மாதிரி மாடல்ல வச்சு நாங்க செய்யறோம். என்ன அனத்தல் தான் தாங்க முடியல, கிட்ட போக முடியல, கையெல்லாம் வெந்து போச்சு.
அப்படியேக்கா கஷ்டப்பட்டு செய்யணும் இத.
வித்தியாசமா செஞ்சு பார்க்கணும் அப்படிங்கறதுக்காக இதை ட்ரை பண்றேன்.
ஆ
இந்த தந்தூரி அடுப்பை நம்ம மாஸ்டர் எவ்வளவு சூப்பரா ஒரே நாள்ல செஞ்சிருக்காரு பத்தியா?
ஒரே நாள்லையா? பரவாயில்ல.
ஒரு முக்காப்பா தான் வெந்துருச்சு இந்த முருங்கைக்காய். இன்னும் நல்லா வேக விடணும். அப்பதான் இதுல இருக்க சதையெல்லாம் எடுத்தோம்னா ஈஸியா வரும். மறுபடியும் வேக வைப்போம்.
அந்த தண்ணியிலேயே அது வெந்துரும்.
ஆமாம், ஐ சூப்பராக வந்திருக்கு.
வருவேன். இந்த பாருங்க, சூப்பரா வருதா?
முடியாது.
கம்ப்ளீட்டா எல்லா சதையும் எடுத்தாச்சு பாருங்க. அவ்வளவுதான். வெந்த முருங்கைக்காயிலேருந்து அப்படியே அழகா எடுத்துட வேண்டியது.
சிம்பிள்.
சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெயை ஊற்றிக்கிறோம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, இப்போ கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கிறோம்.
பட்டை மிளகாய சேர்த்துக்குவோம்.
சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்குவோம்.
இப்போ தேவையான அளவு சீரகத்தை போட்டுக்குவோம்.
அப்படியே எல்லாத்துக்கும்
இப்போ தேவையான அளவு கருவேப்பிலையை சேர்த்துக்குவோம்.
இப்போ தேவையான அளவு கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமா உப்பு சேர்த்துக்குவோம். ஏன்னா வெங்காயம் வதங்கணும், அதுக்காக. தந்தூரி ஸ்டைலில் முருங்கைக்காயை சுட்டு எடுத்து சதையெல்லாம் எடுத்து வச்சிருக்கோம். இப்ப அதுல போட்டு நல்லா வதக்க போறோம். பார்க்க கோஸ் பொரியல் மாதிரி.
வேக விட்டு இல்லை இதில் போடு, இதை சுற்றி வந்தாலே வந்துடுவோம். இந்த புரிஞ்சு பாரு. ஆஹா, பிரமாதமாக இருக்கேன். சிரிக்காதே பாப்பா, சிரிக்காதே. முருங்கைக்காய் சதையெல்லாம் எடுத்து நல்லா வதக்கிட்டோம். அதுக்கு பிறகு முட்டையும் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ மிளகு பொடி அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மிளகு பொடியும் தூவிக்கிறோம்.
இது என்ன இல்லை, என்னன்னு கேட்குறாங்க. இது ம். இதில் சொல்லாத வரைக்கும் முருங்கைக்கான்னு தெரியாது.
தெரியாது.
முருங்கைக்காய் முட்டையெல்லாம் இப்போ டெய்லி கிடைக்கிறது. பட் அதை வச்சு சூப்பரான ஒரு டிஷ், புது டிஷ் வருதுல்ல, நல்லா இருக்குது. கொஞ்சம் சுறா புட்டு மாதிரி இருக்குது, முட்டை பொரியல் மாதிரி இருக்குது.
புதுசாக ஒரு ரெசிபி செஞ்சுருக்கோம் பாருங்கள். ஆ,
ம்.
முருங்கைக்காயை நாங்கள் சுட்டு அந்த சதையை எடுத்து முட்டையோட சேர்த்து பொரியல் செஞ்சது சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் அவிச்சு செஞ்சாலும் சரி, இல்லை நாங்கள் நாங்கள் செஞ்சது மாதிரி இங்கே சுட்டு இந்த மாதிரி சதையை எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
இந்த முட்டை பொரியல் செம்ம சூப்பரா இருக்கு. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. வெறும் வாயில நான் நிறைய சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். வெஜ்ஜு நான்வெஜ்ஜும் சேர்ந்த ஒரு கலவை, அதாவது முருங்கைக்காய் முட்டை ரெண்டையும் சேர்த்து ஒரு வித்தியாசமா நாங்க இன்னைக்கு வந்து ஒரு செஞ்சிருக்கோம், ஒரு ரெசிபி செஞ்சிருக்கோம். சாப்பிடவே ரொம்ப அட்டகாசமா இருக்கு. பக்கத்திலே இந்த தயிர் சாதத்தை சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப சூப்பரா இருக்கு. எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க.